அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் குலசை முத்தாரம்மன் திருக்கோயிலில் நடைபெற இருக்கிற மகா சிவராத்திரி விழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அருள் தரும் ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான மகா சிவராத்திரி விழா மாசி மாதம் 14ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமையன்று நடைபெற உள்ளது. சிவராத்திரி தினத்தன்று இரவு 4 கால பூஜைகளும் சிறப்பு அபிஷேகமும் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் அன்னை ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோயிலோட கோயில் நடை திறந்திருக்கும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை 26/2/2025 மாசி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமையன்று குலசை முத்தாரம்மன் திருக்கோயிலில் மகா சிவராத்திரி விழா மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.